Hi friends, welcome back to my channel. எப்படி இருக்கீங்க? ரொம்ப நல்லா இருப்பீங்கன்னு நினைக்கிறேன். இன்றைக்கி வந்து நம்ம ஒரு சூப்பரான வீடியோ தான் பண்ண போகிறோம். என்னென்னு வச்சுக்கோங்க, நம்ம வீட்டில் தான் நம்ம AC மாட்ட போகிறோம். ரொம்ப ஹீட்டாக இருக்குது கைஸ். மும்பையில் வந்து 37 டிகிரி செல்சியஸ் ஹீட் போய்கிட்டு இருக்குது. அவ்வளோ ஹீட்டாக இருக்குது இங்கே. ஸோ நம்ம வீட்டில் வந்து நம்ம AC மாட்டுறதுக்காண்டி தான் இன்றைக்கி vlog எடுக்க போகிறோம். இந்த AC நான் எங்கே வாங்கினேன்னு வச்சுக்கோங்க guys, Vijay சேல்ஸில் தான் வாங்கினேன். விஜய் சேல்ஸில் வந்து நம்மளுக்கு வந்து இது வந்து 39,000 சொன்னாங்க. நம்மளுக்கு வந்து ஆஃபரில் வந்து நம்ம 32,000லாம் வாங்கியிருக்கோம். இது வந்து 1.5 டன்னோட AC. டைக்கின் பேர் கேள்விப்பட்டிருப்பீங்க நிறைய பேர், டைக்கின். ஸோ நான் வந்து வால்டாஸ்குள்ளே தான் வாங்கணும்னு நினச்சேன். அதுக்கப்புறம் மிசிபிசி அதுவும் வாங்கணும்னு நினச்சேன். அது வந்து ரொம்ப ரேட்டு ஜாஸ்தியாக இருந்தது. ஸோ நம்ம அண்ணன் தான் ஒருத்தங்க, நம்ம அண்ணன் இருக்கார் வெங்கடேஷ்னு. ஸோ அவங்ககிட்ட தான் நம்ம கேட்டோம் இந்த AC வந்து எது வாங்கலான்ட்டு. ஸோ அண்ணன் ப்ரிஃபர் சொன்னதுனால தான் டைக்கின் நம்ம வாங்கியிருக்கோம். இல்லாட்டா நம்ம வேறு ஏதாவது AC வாங்கலாம்னு நினச்சோம். ஸோ மிசிபிசி வாங்க, அது வந்து உனக்கு 1 டன்லேயே உனக்கு உன் வீடு பூரா கவர் பண்ணணும் அண்ணன் சொன்னார். ஆனால் நம்மளுக்கு வந்து டைக்கின் வந்து நல்லாயிருக்கும் அதுக்கப்புறம், ஆனால் அது ரேட்டு கொஞ்சம் கம்மியாக இருக்கும்னு சொன்னதுனால டைக்கின் நம்ம வாங்கியிருக்கோம். ஸோ டைக்கின் எப்படி இருக்குது அதெல்லாம் நம்ம அடுத்த வீடியோவில் உங்களுக்கு கண்டிப்பாக சொல்லுவாங்க. ஸோ என் வீடு வந்து 10க்கு 13.
10க்கு
நம்ம வீடு வந்து எவ்வளோ ராஜா இருக்கும்? ஏன்னா இது நம்ம எலக்ட்ரிஷியன், அவருக்கு தெரியும்.
10க்கு
ஏன்னா எப்பவுமே அளந்துட்டு இருப்பார். அதில் எவ்வளோ இருக்கும், எவ்வளோ இருக்கும் ராஜா நம்ம வீடு?
எலக்ட்ரிஷியன் நம்ம வீடு 10க்கு 15.
10க்கு 15 இருக்கும். ஏன்னா ஸோ நம்ம வந்து மோஸ்ட்லி வந்து நம்ம வந்து ஹாலில் தான் AC வைக்க போகிறோங்க. இதுதான் நம்ம வீடு. நல்லா ரொம்ப இப்போ வந்து AC வந்து ஆல்ரெடி பேக் ஓப்பன் பண்ணிட்டாங்க. ஸோ வீடெல்லாம் ரொம்ப இதாக இருக்குது. இன்னும் கலை வரல. கலை வந்த பிறகு வீடை பார்த்த பிறகு தெரியும் இன்னும் என்ன நடக்குது. நான் பெட்ரூமில் தான் AC வைக்கலாம் இருந்தேங்க. ஆனால் பெட்ரூமில் என்னென்ன வச்சுக்கலாம், நாங்கள் வந்து ஷீட்டு போட்டிருக்கோம். ஷீட் வந்து என்னென்னா ஹீட்டு வந்து ரொம்ப லீக்கேஜ் அது இதுன்னு இருக்கிறனால நம்ம ஹாலில் தான் நம்ம வச்சுருக்கோம். ஸோ ஹால் வந்து ஆல்ரெடி நம்மளுக்கு வந்து என்னென்னா இங்கே தான் படுக்கிறதுனால நம்ம ஹாலில் வச்சுருக்கோம். இந்த பெட்டெல்லாம் இப்போ எடுத்துட்டோம். ஸோ ஹாலில் அதனால தான் AC ஹாலில் தான் மாட்ட போகிறோம். ஸோ வாங்க, இன்றைக்கி வீடியோ அதான் இருக்க போகுது. करना पड़ेगा।
यूनियन जो होता है ना सर, राइट साइड और लेफ्ट साइड दोनों साइड घुमा सकते हैं, लेकिन जब इधर राइट साइड घुमा रहे हैं ना, तो उसको कहीं बैंड नहीं कर सकते हैं, सीधा ही रख सकते हैं।
हाँ, ओके, हाँ हाँ हाँ, ओके।
और यहाँ पे होल होगा, वो यूनियन डायरेक्ट यहाँ से पाइप कनेक्शन लेके बाहर
यहाँ से नहीं लेके आ सकते? यहाँ से लेके आते क्या इशू होता है?
यहाँ पे डायरेक्ट हम लोग यूनियन बाहर नहीं निकालते हैं।
ओके ओके, चलेगा चलेगा, आपके हिसाब से फिर कर दो।
आप विजय सेल से जो आपको स्लिप दिया वो दो, आप काम स्टार्ट करें सर।
हाँ कर करके।
तैयार हो तो
ஃப்ரெண்ட்ஸ், வெளியே வந்து நம்ம இன்வெர்ட்டர் எங்கே வைக்க போகிறோம்னா வச்சுக்கோங்களேன், நம்ம இதில் தான் வைக்க போகிறோம் இன்வெர்ட்டர். ஸோ இதான் நம்ம மேலே வர்றதுக்கான வழி. ஸோ இன்வெர்ட்டர் வந்து நான் வந்து இந்த இடத்துல வைக்கலான்ட்டு இருக்கேன். ஏன்னா வச்சுக்கோங்களேன், இதில் வந்து நம்மளுக்கு பின் மேலே வந்து ஓடு இருக்குது. மழை பெஞ்சாலும் மேபி சாரலாக படம் தான் செய்யும். ஆனால் மேலேருந்து மழை தண்ணி எதுவும் விழாமல் இருக்கக்காண்டி இந்த இடத்துல வச்சுருக்கோம். இது கொஞ்சம் நல்லா பாதுகாப்பாகவும் இருக்கும். அதனால் இந்த இடம் நான் செலக்ட் பண்ணியிருக்கேன். ஸோ பின்னால் அவுட் சைடில் வச்சா நம்மளுக்கு வந்து பாருங்கள், அவங்க ஏறி மாட்டுறதுக்கு ரொம்ப கஷ்டம். இது வந்து கொஞ்சம் பெஸ்ட்டாக இருக்கும். அதனால் இங்கே வச்சுருக்கோம். ஸோ இன்வெர்ட்டர் இங்கே வச்சுட்டு அதோட பைப் லைன் வரும். அந்த தண்ணி வந்து வர்றது வந்து நம்ம இந்த செடிக்கு டேரெக்டாக விடலாம்னு நம்ம பிளான் பண்ணியிருக்கோம். ஏன்னா நேராக நம்ம நிறைய டைம் வந்து செடிக்கு தண்ணியாக ஊற்றுறது கிடையாது, ஆஃபீஸில் ஓடி போயிடுறோம். ஸோ அதனால் இன்வெர்ட்டர் வந்து நம்ம இங்கே தான் வைக்கலான்னு பிளான் பண்ணியிருக்கோம். இது வந்து அந்த பைப் வந்து இங்கேருந்து நம்மளுக்கு வெளியே வர்றதுக்காண்டி ஹோல் போட்டுட்ருக்காங்க. இதில் வச்சா தலையில் படம் இல்லை அவ்வளோ படுமா? எவ்வளோ ஹைட் வரும்? அவ்வளோ ஹைட் வருமா? எங்கேருந்து அளவு பார்த்தியா நீங்கள்?
பார்த்தல, இவ்வளோ இவ்வளோ அடிப்பாங்க ஸ்டாண்டு.
वो आपका 10 फुट कॉपर पाइप फीट कॉम्बिनेशन वाला, और इसके अलावा कुछ नहीं आता।
ம் ஓகே, इससे हो जाएगा ना अपना?
जी सर।
ஓகே. ஸோ நம்மளுக்கு 10 மீட்டர் காப்பர் பைப் கொடுத்துருக்காங்க. இதுலேயே நம்மளுக்கு இது ஆகிடும். ஸோ இதுக்கு அதுக்கப்புறம் வேணுமா நம்ம எக்ஸ்ட்ரா அவங்க கொண்டு வந்திருக்காங்க.
10 फुट है।
ஸோ எக்ஸ்ட்ரா நம்மளுக்கு தேவைப்படாது, 10 மீட்டர்லேயே ஆகிடும்.
खड़ी खड़ी।
और जाई इनपुट है आउट।
इतना बड़ा पाइप पानी का मेरे को तो इतना इधर ही झाड़ में तो पानी डालने के।
हाँ तो इधर ही तो लटकाएंगे ना, वहाँ से यहाँ तो 10 फीट का हो ही जाएगा।
ओके, ये पूरा 10 मीटर नहीं है क्या?
ये ज़्यादा है, 10 फीट का।
<laughs> ओके, ऐसा है क्या? हमें से ये पूरा 10 फीट है करके।
हाँ नहीं नहीं, पूरा नहीं डाले वो तो हम लोग इसे बंडल एक्स्ट्रा लेके चलते कहीं और, अब एक ही जगह थोड़ी फिर बार बार गाले पे जाते।
नहीं, मैं वही सोचा यार 10 फीट इतना बड़ा मेरे को क्यों पाइप चाहिए? ओके, इधर से इधर।
नहीं, बार बार गाले पे कौन आएगा?
हाँ, नहीं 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 नहीं, बराबर बराबर।
एक बार निकल गया तो अपना पूरा सामान लेके निकलते ना, 2-3 फिटिंग का।
நமக்குள்ள இந்த பைப் உள்ளே போட்டாங்க. நான் நினச்சேன் இந்த இடத்துல இவ்வளோ பைப் கொண்டு வந்திருக்காங்க, இது 10 மீட்டர் நினச்சேன். ஆனால் இது 10 மீட்டர் கிடையாதான். ஸோ நம்மளுக்கு இங்கேருந்து இது வரை தான் கொடுக்குறாங்க. நான் தான் சொன்னேன், எனக்கு இங்கேருந்து இதில் வந்து பைப் போடுங்க, நான் அந்த செடிக்கு தண்ணி ஊற்றி விடும் அப்படின்னு. ஸோ அவ்வளோதான் வரும் 10 மீட்டர் அப்படிங்கிறாங்க. 10 மீட்டர் அவ்வளோதான் இருக்குமா?
10 ஃபீட்டு.
10 ஃபீட்டா? சாரி, 10 ஃபீட்டாக தானே, 10 மீட்டர்னு கணக்கு பண்ணிட்டேன்.
ஃபூட்டு ஃபூட்டு மீட்ரு இதுதான் 10 மீட்ரு.
ஓகே, இது 10 மீட்டரு, நமக்கு 10 ஃபீட்டு தான் வருது. 10 ஃபீட்டுக்கா 350 ரூபா இருக்குமா?
10 மீட்ரு.
இருக்கும். ஏன்னா 10 ஃபீட்டுக்கு நமக்கு வந்து 350 ரூபா பைப் வாங்குறாங்க.
இது 5 டிக்கெட்டுக்கு 350 ரூபா இருக்குது.
350 ரூபா என்ன, இவ்வளோ பெரிய AC வாங்கியாச்சு, 30-35,000 AC வாங்கியாச்சு. ஸோ இதுக்காண்டி என்னத்தை பார்க்குறது? அதனால் 350 ரூபா நம்மளே இங்கே கொடுக்குறேன்னு சொல்லிட்டேன்.
சர்வீஸ் சர்வீஸ் சார்ஜர்.
நான் பைப் வெளியே இருந்து வாங்கிட்டு வரேன்னு சொல்லியிருந்தேன். ஸோ பைப் அவங்களே போட சொல்லிட்டோம். சரி, அவங்க கொண்டு வந்திருக்காங்க. ஸோ அதை அவங்களே போட சொல்லியாச்சு. கேஷ் நம்ம AC வந்து மாட்டியாச்சு. வாங்க நம்ம இன்வெர்ட்டர் எப்படி மாட்டுறாங்க அதை பார்ப்போம். நம்ம எலக்ட்ரிஷியன் இன்னும் விட மாட்டேங்கிறாரு. கேஷ் இன்னொன்று உங்களுக்கு சொல்ல மறந்துட்டேன், நான் இந்த இதெல்லாம் வைக்கவே இல்லை. ஃபஸ்ட்டு இந்த ட்ரிப்பர் இல்லை, நம்மகிட்ட எர்த்திங் இல்லை, இது எல்லாமே நாங்கள் இப்போ தான் பண்ணியிருக்கிறோம். ஃபஸ்ட்டு ராஜா ட்ரிப்பர் கிடையாதுல்ல, எர்த்திங் இல்லைல்ல, இது எல்லாமே நம்ம பண்ணியிருக்கோம்.
எர்த்திங் இல்லை.
என்ன காய்ஸ், இந்த இது வந்து நமக்கு வந்து ஒரு 2500 3000 எனக்கு எக்ஸ்ட்ரா செலவாக இருக்குது. ஆனால் நீங்கள் உண்மையிலே சொல்ல இந்த ட்ரிப்பர்லாம் வைங்க காய்ஸ். உண்மையிலே சொல்கிறேன், நம்ம ஒரு 2000 1000 ரூபாக்காண்டி பார்த்துட்டு நம்ம வைக்காமல் இருப்போம். எர்த்திங்கு லைன் பார்க்க மாட்டோம். மோஸ்ட்லி நம்ம வந்து நம்ம மும்பையில் வந்து ஜொப்படுபட்டியில் வந்து என்னென்னா அந்த எர்த்திங்லாம் மோஸ்ட்லி இருக்கு கிடையாது இல்லை ராஜா? இப்போ எர்த்திங் நிறைய பேர் கொடுக்குறாங்க என்ன.
ஆமாம், இப்போ எர்த்திங் கொடுத்தோம்.
ஸோ இப்போ மோஸ்ட்லி நம்ம எல்லாமே யூஸ் பண்ணுறதுனால அந்த எர்த்திங்கெல்லாம் தேவைப்படுது. இவ்வளோ நாள் என் வீட்டில் எர்த்திங் கிடையாது, கம்ப்யூட்டர்லாம் கரண்ட் அடிச்சிட்டு இருந்துச்சு. ஸோ இப்போ நம்ம எர்த்திங்கு வேறு அந்த ட்ரிப்பர் வச்சுட்டோம் கைஸ். ஸோ இதுக்கு வந்து எங்களுக்கு எங்கள் ராஜா வந்து எவ்வளோ சார்ஜ் பண்ணியிருக்காருன்னா கம்மியாக சார்ஜ் பண்ணியிருக்காங்க எனக்கு. இல்லை மோஸ்ட்லி நம்ம வெளியே இருந்தால் சார்ஜ் பண்ணால் நமக்கு நிறையா போகும். கரெக்டு தான் ராஜா?
ऐसी सप्लाई चालू है?
நமக்கு 2500 ரூபா தான் ஆயிருக்கு.
पट्टी हथौड़ी।
அத்தோடி और एक इधर इधर आएगा, सर पे लगेगा नहीं ना?
नहीं नहीं,
हाँ. இப்படி இது வந்து நம்ம வெளியே நம்ம அவுட்டோர் மாட்டுறாங்க. இப்போ நம்மளுக்கு அம்பாரிக்கு கீழே இறங்கும் தலையில் படாதுன்னு நினைக்கிறேன். ரொம்ப பெருசாக இருக்குல்ல ராஜா?
ஆமாம்,
சின்னதாக இருக்கும்னு நினைச்சேன்.
1.5 टन का ना।
ம் ம் ரொம்ப பெருசாக இருக்கு.
1.5 டன்னா
ஆனால் நான் நினச்சேன் கொஞ்சம் சின்னதாக இருக்கும்னு நினச்சேன். ஓ விட்டாலே துவாசை விடுங்க.
கம்மி தானே.
கேஸ் ஃபைனலி நம்ம இன்வெர்டர் வந்து வெளியே மாட்டிட்டாங்க. இங்கே பாருங்க, கரண்ட் வருதா?
ओके।
ஆ.
भैया।
கலைவாணி வந்துட்டாங்க. இனிமேல் வீடாக போகிறோம். எப்படி சுத்தம் பண்ண போகிறோம்? எப்படி இருக்கு வீடு?
நல்லா இருக்கு.
ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இப்போ வந்து மணி வந்து 10:30 மணி ஆகுது. ஸோ நம்ம வந்து இப்போ AC வந்து ஆன் பண்ணிட்டோம். ஸோ AC on பண்ணி 23ல் வச்சுருக்கோம். 23ல் நமக்கு வீடு ஃபுல்லாமே நல்லா கவர் பண்ணிடுச்சு. நல்லா சூப்பராக சில்லாக இருக்குது. daikin நல்லா இருந்துச்சு பிராண்டு. ஸோ நீங்களும் ட்ரை பண்ணுங்கள் இந்த கம்பெனி. ஸோ வேறு ஏதாவது கம்பெனி இருந்துச்சுன்னா இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் அண்ட் ஷேர் பண்ணுங்கள். மறந்துடாம சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். இன்னொரு நல்ல வீடியோ சந்திக்கிறேன். அது வரைக்கும் உங்களுக்கு விடைபெறுவது உங்கள் மாதிரி. பாய்.